தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி பிசி லிஸ்டில் சேர்க்க வேண்டுமென தொடர்ந்து போராடி வரும் தேவேந்திர சேனா நிறுவன தலைவர் திரு R.Sekar IRS retired அவர்கள் நம்மிடம் இன்று விரிவாக உரையாட வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேவேந்திர குல வேளாளர்களை தவறாக எஸ்சி பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அதை எஸ்சி பட்டியலிலிருந்து அவங்களை வெளியில கொண்டு வர வேண்டியது மத்திய அரசோட வேலையா மாநில அரசோட வேலையா சார்?
இது மாநில அரசோட வேலை தான். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆக்ட் பிரிவு 341 படி எந்த ஒரு சாதியையும் ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்ட்ல இருந்து, அட்டவணை சாதிகளிலிருந்து எடுக்கணும் அப்படின்னா பாராளுமன்றத்தின் அனுமதி தேவை. பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட வேண்டும்.
சார், பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி தேவேந்திர குல வேளாளர்களை எடுக்கணும்னு சொல்றீங்க. அதுக்கான கரெக்டான வழிமுறைகள் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார், விரிவாக சொல்லுங்க சார்.
இந்த எக்ஸ்க்ளூஷன் ஃப்ரம் எஸ்சி லிஸ்ட், இந்த பட்டியலிலிருந்து வெளியேற்றும் முறை பண்ண வேண்டியது, இந்த ப்ரொசீஜரை பண்ண வேண்டியது Social Justice and Empowerment Ministry, New Delhi. சமூக நீதி மற்றும் எம்பவர்மெண்ட் மினிஸ்ட்ரி தான் இதை பண்ணணும். அதன் கீழ் தான் எஸ்சி கமிஷன் வருது. அவங்க ஒரு மாடாலிட்டிஸ் அப்படின்னா ப்ரொசீஜர்ஸ் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த மாடாலிட்டிஸ், அந்த ப்ரொசீஜர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தான் ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்ட்ல இருந்து ஒரு சாதியை வெளியேற்ற முடியும். அவங்க ஒரு 8 வகையான மாடாலிட்டிஸ் போட்டிருக்காங்க. அதில் மெயின் வந்து மாநில அரசு பரிந்துரை செய்ய வேண்டும். ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்ட்ல இருந்து எந்த ஒரு சாதியும் வெளியெடுக்கணும்னா ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு ஒப்பீனியன் வாங்கி அந்த சாதியுடைய எக்கனாமிக்கல் பின்னணி, சோசியல் பின்னணி, கலாச்சார பின்னணி எல்லாம் பார்த்து எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒப்பீனியன் வாங்கி பரிந்துரையை வந்து மத்திய அரசுக்கு அனுப்பணும். அது ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷனுக்கு போகும். ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் ஆர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஜிஸ்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா, அவர் தான் சென்சஸ் கமிஷனரும் கூட. Registrar General of India opinion கொடுக்கணும். SC commission opinion, RG opinion, மாநில அரசின் பரிந்துரை, இந்த மூணையும் Social Justice and Empowerment Ministry தான் கேபினட்டுக்கு அனுப்புவாங்க. ஃபைனலாக கேபினட் அப்படிங்கிறது வந்து ஒரு மத்திய அமைச்சரவை, பிரதமர் தலைமையின் கீழே கூடி அவங்க இதை பரிசீலனை பண்ணுவாங்க. ஃபைனலாக அந்த கேபினெட், மத்திய அமைச்சரவை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பும். பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா லோக்சபா, ராஜ்யசபான்னு ரெண்டு இருக்குது. லோக்சபாவில் இது விவாதம் நடத்தப்படும்.
விவாதம் நடத்தி வெற்றி பெற்றால் அது ராஜ்யசபாவுக்கு போகும். ராஜ்யசபாவில் விவாதம் நடக்கும். அதில் வெற்றி பெற்றால், ஓட்டெடுப்பு நடத்தி வெற்றி பெற்றால் அது கடைசியாக இந்திய ஜனாதிபதி பிரசிடெண்டோட கையெழுத்துக்கு போகும். அவர் தான் ஒப்புதல் கொடுப்பாரு. பிரசிடெண்டோட ஒப்புதல் கையெழுத்து பெற்ற பின் அது சட்டமாகும். அந்த சட்டம் நிறைவேற்றிய பிறகுதான் இந்த அட்டவணை சாதிகளிலிருந்து ஒரு சாதியை வெளியேற்ற முடியும்.
ஓகே சார், நீங்க இவ்வளோ வழிமுறைகள் சொன்னீங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான தமிழக அரசு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்டோட பரிந்துரை இருந்தாதான் இந்த முதல் ஸ்டெப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க இதை பண்ண முடியும்னு. ஆனா மத்திய அரசு வந்து பரிந்துரை செஞ்சிருச்சு, மாநில அரசு கிட்டேருந்து அறிக்கை கேட்கிறது, ஆனால் மாநில அரசு தாமதம் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது கொஞ்சம் என்னன்னு விரிவாக சொல்லுங்க சார்.
இதெல்லாம் நீங்கள் எங்களுடைய வீடியோக்களை பார்த்துட்டு சொல்கிறீங்க. நாங்கள் கிராமம் கிராமமாக போயிட்டு வீடு வீடாக போய் பட்டியல் வெளியேற்றம்னா என்ன, அதை பற்றிய விழிப்புணர்வுகளை எடுத்து சொல்ல சமயம் மத்திய அரசு பரிந்துரை பண்ணிவிட்டது, மாநில அரசு தாமதிக்கிறதுன்னு நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதில் இந்த வழிமுறையில் மாநில அரசு தான் பரிந்துரை பண்ணணும். ஆனால் அந்த 8வது வழிமுறையாக 8 வழிமுறைகள் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்ட்லேருந்து எந்த ஒரு சாதியையும் வெளியேற்றணும்னா 8 வழிமுறைகள் இருக்குது. அது 8வது ஹச். அந்த வழிமுறையின்படி ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் சோமோட்டோவா தன்னிச்சையா தானாக முன் வந்து இந்த ஒரு அமைப்பிட்டிருந்து பெற்ற மனுவை மாநில அரசுக்கு அனுப்பி மாநில அரசுலேருந்து அறிக்கை கேட்கலாம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து மாநில அரசு தான் அனுப்பணும். ஆனால் ஷெட்யூல்டு காஸ்ட் அந்த கமிஷன் வந்து தானாக முன் வந்தும் கேட்கலாம். இப்போ நாங்கள் தேவேந்திர சேனா 2021 அந்த மனுவை நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள் தவறாக சேர்க்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் ஷெட்யூல்டு காஸ்ட் அல்ல, நாங்கள் தலித் அல்ல, நாங்கள் போர்க்குடிகள் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களையும், இலக்கிய ஆதாரங்கள், கல்வெட்டு ஆதாரங்கள் மற்றும் இங்கிலீஷ் கவர்மெண்ட் இருக்க சமயம் தவறான எங்களை சேர்த்துட்டாங்க 1936 எல்லா ஆவணங்களையும் சான்றுகளையும் இணைச்சு மனுவை வந்து நாங்கள் பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பணும், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புகிறோம், எஸ்சி கமிஷனுக்கு அனுப்பணும், தமிழக கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும், தமிழக கவர்மெண்ட்டில் இருக்கிற அனைத்து துறைகளுக்கு அனுப்பணும், சீஃப் செக்ரட்டரி, இங்கே இருக்கிற ஆதி திராவிடர் வெல்ஃபேர் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் அனுப்பணும். ஆனால் இதில் யாருமே நடவடிக்கை எடுக்கலை எக்ஸப்ட் ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன். ஏன்னா ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் அப்படிங்கிறது பிஜேபி கவர்மெண்ட் கீழே வருது. பிஜேபி தேவேந்திர குல வேளாளர்களை ஆதரிக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச வெளிப்படையான உண்மை அது. அதனால அந்த ஹச், இந்த 8வது வழிமுறையான சுமோட்டோ தன்னிச்சையா தானே முன் வந்து எடுக்கின்ற அந்த வழிமுறை, அந்த மொடாலிட்டிஸின் படி ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் எடுத்து தமிழக அரசுக்கு அனுப்புது. இது தமிழக அரசு தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக எடுத்திருக்கணும். ஆனால் தமிழக அரசு அதை எடுக்கவே இல்லை. ஆனால் ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் இது எடுத்திருக்கு, எடுத்து தமிழக அரசுக்கு அனுப்புச்சு. ஆனால் தமிழக அரசு அதில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் தமிழக அரசு கேட்குறோம், ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன்லேருந்து இந்த மாதிரி உங்களுக்கு அறிக்கை கேட்டு வந்திருக்கு, என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஆர்டிஐல கேட்குறோம். 2021 இறுதியில் அவங்க முதல்ல பதில் கொடுக்குறாங்க, இது முதல்வரின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. திரும்ப 2022 நாங்கள் கேட்குறோம், முதல்வர் என்ன சொன்னாருன்னு. அது பதில் இல்லை. முதல்வருக்கு லெட்டர் அனுப்பணும். எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்புகிறோம். செல்வ பெருந்தகை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் காங்கிரஸ் கட்சியோட சட்டமன்ற தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக சட்டமன்ற குழு தலைவர், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய சட்டமன்ற தலைவர், தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், எல்லாருக்கும் நாங்கள் லெட்டர் அனுப்பினோம். அதில் மிஸ்டர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றணும்னு பேசியிருக்கிறார். ஆனால் தமிழக அரசு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் கேட்டுக்கொண்டபடி எந்த அறிக்கையும் இதுவரைக்கும் அனுப்பலை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மாநில அரசு தான். ஆனால் ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் சுயமோட்டோ அனுப்பலாம், அதுக்கும் மாநில அரசு இது வரைக்கும் எந்த பதிலும் கொடுக்கல, எந்த முயற்சி எடுக்கலை, எந்த ஒரு கமிட்டியும் ஃபார்ம் பண்ணலை. அதுதான் எங்களுடைய வேதனை.
அப்படின்னா மாநில அரசு பரிந்துரை பண்ணலைன்னா உங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமே இல்லையா?
பட்டியல் வெளியேற்றம் மாநில அரசு பரிந்துரை பண்ணவில்லை என்றால் சாத்தியமே கிடையாது. மாநில அரசின் பரிந்துரை மேண்டேட்டரி, கட்டாயம். மாநில அரசு பரிந்துரை பண்ணா கூட ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷனோ ஆர்ஜியோ அப்ஜெக்ட் பண்ணலாம். பட் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆர்ஜியோ ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷனோ சோசியல் ஜஸ்டிஸ் அமைச்சகமோ பிரதம மந்திரியோ எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதனால எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்பிச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் விரைவாக பெற்று தந்துடும். இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், மாநில அரசின் பரிந்துரை கட்டாயம் கட்டாயம். அதனால மாநில அரசு அனுப்ப சொல்கிறோம்.
அப்ப இதுக்கு வேற என்னதான் சார் வழி?
இது ஏற்கனவே நம்ம பெயர் மாற்றத்தின் பொழுது சந்தித்த பிரச்சனைகள் தான். 2015 அன்றைய பாஜக தலைவர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் இந்த பெயர் மாற்ற பிரகடனத்துக்கு முதல் கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சு வச்சார். ஆனால் 2020 டிசம்பர்ல தான் அதிமுகவின் முதல்வர், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரிந்துரை செய்து அனுப்புகிறாங்க. ஸோ அதுக்கே நமக்கு 5 வருஷம் ஆயிருக்கு. அங்கேயுமே அதிமுகவின் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையெழுத்து போடலை, பரிந்துரை பண்ணலைன்னா பெயர் மாற்றமும் அப்படி தான் ஆயிருக்கும், அதுவும் நடந்திருக்காது. ஆனால் பெயர் மாற்றம் பரிந்துரை மாநில அரசு அனுப்பிய உடனே ஒரு 3-4 மாசத்துல லோக்சபாவில் விவாதம் நடந்துச்சு, ராஜ்யசபாவில் விவாதம் நடந்துச்சு. இத்தனைக்கும் திமுகவும் காங்கிரஸும் லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் ஆதரிக்கவில்லை. இருப்பினும் பாஜகவும் அதிமுகவும் ஆதரித்தது. மெஜாரிட்டி இருந்ததுனால பிரசிடண்ட் கையெழுத்து போட்டு இன்னைக்கு பெயர் மாற்றம் சாத்தியமாயிடுச்சு. 7 உட்பிரிவுகளை இணைச்சு தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற பெயர் மாற்றம் சாத்தியமானதற்கு அதிமுகவும் பிஜேபியும் தான் காரணம். அதற்கு அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அப்ப நீங்க சொல்றத பார்த்தா 2015 அமித்ஷா அவர்களால் ஆரம்பிச்சு வைக்கப்பட்ட அந்த பெயர் மாற்றம் கிடைக்கிறதுக்கே உங்களுக்கு 6 வருஷம் ஆயிருக்கு. அப்போ இப்போ 2021 தேவேந்திர சேனா ஆரம்பிச்சு வச்சிருக்கிற இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும்?
2021 நாங்கள் ஆரம்பித்து வச்சிருக்கிறோம். மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் போர்க்குடிகள், நாங்கள் ஏன் இந்த பட்டியலில் அடைஞ்சு கிடக்கணுங்கிற ஃபீலிங் நாங்கள் கிராமங்களுக்கு போச்சுமே வெளிப்படுது. அங்கே இருக்கிற இளைஞர்கள் கேட்குறாங்க, எப்போ நீங்கள் எங்களை வெளியெடுப்பீங்க அப்படின்ட்டு. நாங்கள் ஏன் அதில் அடைஞ்சு கிடக்கணும், நாங்கள் ஏன் போர்க்குடிகள், ஏன் உழவு குடிகள், ஏன் ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்டில் இருக்கணும்? இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. நாங்கள் தான் இந்த நாட்டை ஆண்ட அரச குடிகள்ங்கிறது எங்களுக்கு தெரியுது. மல்லர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் தான் மூவேந்தர்கள் அப்படின்னு இலக்கியங்கள் சொல்லுது, கல்வெட்டுகள் சொல்லுது, ஃபாரின் லிட்ரேச்சர் சொல்லுது, ஃபாரின் இங்கே வந்த ஆத்தர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் ஸ்ரீனிவாச ஐயங்காரா இருக்கட்டும், நீலகண்ட சாஸ்திரியா இருக்கட்டும், எல்லாருமே எழுதியிருக்காங்க மல்லர்கள் தான் இந்த நாட்டின் போர்க்குடிகள் அப்படின்னு. போர்க்குடிகள் எப்படி ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்ட்ல இருக்க முடியும்னு நாங்கள் கிராமங்களுக்கு போச்சுமே எங்கள் மக்கள் எங்களை கேட்குறாங்க. மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் இப்போ எழுச்சி பெறணும். மக்கள் எழுச்சி பெற சமயம் தமிழக அரசு கண்டிப்பாக அதற்கு செவிசாய்க்கும். தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களை இந்த பேட்டியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் உங்களுக்கு லெட்டர் அனுப்பினோம், நிறைய முறை சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்தோம். RTI மூலமாக ஷெட்யூல்டு காஸ்ட் செக்ரட்டரிக்கு லெட்டர் போட்டோம், ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் செக்ரட்டரிக்கு லெட்டர் போட்டிருக்கிறோம். எந்த பதிலும் இல்லை. மக்கள் எழுச்சி பெறும் பொழுது தமிழக அரசு செவிசாய்க்கும். ஷெட்யூல்டு காஸ்ட் அந்த ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் செக்ரட்டரி செவிசாய்ப்பார்.
நாங்கள் மக்களை என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் உங்கள் சட்டமன்ற உறுப்பினரை சந்தித்து முறையிடுங்கள், எம்பியை சந்தித்து முறையிடுங்கள், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை சந்தித்து மனு கொடுங்க. கண்டிப்பாக தமிழக அரசுக்கு அது போய் சேரும். தமிழக அரசு எழுச்சி, மக்கள் எழுச்சி பெறும் பொழுது ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்க வந்து பரிந்துரை பண்ணி தாகணும். அப்போவாவது கமிட்டி போடுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய முயற்சி தொடரும். தேவேந்திர சேனாவின் முயற்சி தொடரும். தேவேந்திர சேனாவின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை கிராமம் கிராமமாக செல்வோம், வீடு வீடாக செல்வோம், அனைத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களை சந்திப்போம், பிற சாதி மக்களையும் சந்திப்போம், பிற சாதி அமைப்புகளை சந்திப்போம். நாங்கள் பிற சாதி நட்பு விரும்பும் ஒரு அமைப்பு. சுயசாதி பற்று தவறில்லை, சாதிகள் அழிவதில்லை, சாதிகளுக்குள் வேறுபாடு கூடாது என்றுதான் நாங்கள் கூறுகிறோம். சுயசாதி பற்று விரும்பும் தேவேந்திர சேனா பிறசாதி நட்புடன் இருக்க விரும்புகிறது. பிறசாதி அமைப்புகளின் ஆதரவுடன் நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்போம். தமிழக அரசு எங்களுடைய குரலுக்கு, மக்களின் எழுச்சிக்கு செவி சாய்க்கும் என்று நம்புகிறோம். கூடிய விரைவில் நடக்கும். இல்லை என்றால் ஆட்சி மாற்றம் நடந்தால் 2026 நடக்கிறது வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், உங்களுடைய கோரிக்கை தமிழக அரசோட காதுகளுக்கு விரைவில் எட்டி தேவேந்திர குல வேளாளர்கள் எஸ்சி லிஸ்ட்லேருந்து வெளியேறி பிசியில் இடஒதுக்கீடு பெறணுங்கிறது உங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
நன்றி.
மிக்க நன்றி.